கதவுகள் திறக்கணும்னா நமக்கு ஜெபம் தேவை. ஹalleluya. நான் ஒரு சும்மா சிம்பிளாக எனக்கு அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 12 கொடுங்களேன். ஸ்க்ரீனில் பாருங்களேன், உங்கள் பைபிளில் பாருங்கள். ஹேரோத் தன் கரத்தை நீட்டி, Herod at the time stretched out his hand to harass some of the church. Then he killed James. ஜேம்ஸை கொன்று விடுகிறார். The brother of John with the sword. பட்டயத்தால் யாக்கோபை கொன்றார். படிக்கிறீங்களா? இருக்கீங்களா? இப்படி நிறைய நேரம் பேசணும், நீங்க கேட்கணுங்க. And because he saw that it pleased the Jews, அவங்கள கொன்றது யூதர்களுக்கு பிரியம் என்று ஏரோதுக்கு தெரிஞ்சதுனால, அந்த வேர்டு படிக்கும் போது நீங்க he proceeded further. என்ன உங்களுக்கு தெரியுது? ஒருத்தனை ஒரு யாக்கோபை கொல்றார். கொன்ற உடனே அவங்க பிரதிபலிக்கல, எதுவுமே செய்யல, சும்மா இருந்துட்டாங்க. சும்மா இருந்ததுனால ஹேரோத் ப்ரொசீடட் ஃபர்தர். புரியல உங்களுக்கு? இன்னைக்கு உங்களை பார்த்து உங்க குடும்பத்துல ஒரு சலசலப்பை அந்த சத்ரு செய்யும் போது நீங்க ரியாக்ட் பண்ணணும். சாத்தானை இந்த முறை நீ கையை வச்ச, ஏய் இயேசுவின் நாமத்துல நீங்க ஆவிக்குரிய டிப்ரெஷன் எழும்பணுங்க. நீ நல்லா கேளுங்க, அவங்க ஒண்ணுமே செய்யலையா, அதனால ஹேரோத் ப்ரொசீடட் ஃபர்தர். நான் அதை இப்படி வெளிப்பாடை எடுத்துக்கிறேங்க. நீங்க நிறைய பேரு படுத்தும் தூங்கியும் சோர்வுலையும் முறுமுறுப்புலையும் வாழ்வதனால அவன் செய்கின்ற ஒவ்வொரு தீங்கையும் சகித்து கொண்டு ஆவியில் எழும்பாததுனால he proceeded further. கையை கொஞ்சம் என் பக்கமா நீட்டுங்க. பல முறை உங்களை பல விஷயங்களில் தீங்கிழைத்த சாத்தான் இனி ஒரு நாளும் நோ ப்ரொசீடிங் ஃபர்தர் என்ற நிலை வர ஜெபத்தில் எழுந்திருங்கள். ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? ஹalleluya. இது அவங்க எதுவுமே செய்யாதனால பைபிள்ல அவங்க என்ன செய்தாங்களாம்? He proceeded further to seize Peter also. பேதுருவையும் சிறையில் போட்டார்கள். Now it was during the days of unleavened bread. Amen. இங்க ஒரு வெளிப்பாட கதவுக்காய் சொல்லிட்டு நான் ஓடி போறேன். சந்தோஷமா இருந்தா நல்ல ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? வித்தியாசமான ஒரு ஆமீன். பக்க சொல்ல, அடுத்த முறை சாத்தான் எதா பண்ணா நான் சும்மா இருக்க மாட்டேன். நம்ம இந்த சண்டை வரும்போது சொல்லுவோம், ஏ இன்னொரு வாட்டி பண்ண, நாங்க இன்னொரு வாட்டி இல்ல பண்ணதுக்கே இன்னைக்கு ரியாக்ட் பண்றோம். ஜெபமே ஆமென். அதுக்கப்புறம் 6ஆம் வசனம், அவர்கள் பேதுருவை சிறையில் வச்சுட்டாங்க. உங்களுக்கு தெரியும், சங்கிலி கிங்கிலி எல்லாம் விட்டுட்டு Peter was therefore kept in prison, but constant prayer. இப்போ ரியாக்ட் பண்றாங்க. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? இதுக்கு முன்னாடி ஜேம்ஸ் கொன்ன சாவடிச்ச போது ஜெபம் பண்ணாங்கன்னு ரெக்கார்ட் இருக்கா பைபிள்ல? இல்லைங்க, ஜெபிக்கலங்க. ஆனா இந்த முறை என்ன செஞ்சாங்க? ஜெபம் பண்ணாங்க. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? இந்த முறை அவங்க ரியாக்ட் பண்றாங்க. ஒருத்தரை கொன்னிட்ட, ஆனா இன்னொருத்தரை கொன்னலாங்க, இந்த நாள் இந்த முறை சும்மா இருக்க மாட்டோம். இப்படி சொல்லட்டுமா? போன வாட்டி சாத்தானே நீ செஞ்ச, கொஞ்சம் ஏமாந்துட்டேன், ஆனா இந்த முறை நாங்க ஜெபிப்போம், நாங்க முழங்கால் படியிடுவோம், நாங்க துதிப்போம், நாங்கள் ஆராதிப்போம். Prayer was offered by the church. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? The chains fell off. எல்லாமே கீழே விழுந்து. 10ஆம் வசனம் கொடுங்க. 10ஆம் வசனம், 10ஆம் வசனம், 10ஆம் வசனம், 10ஆம் வசனம். And when they were past the first, இப்போ தூதர்கள் வந்துட்டாங்க. 2-3 தூதர்கள்லாம் இறங்கி வந்துட்டாங்க. ஆமென். இரும்ப முதல் வாசலை தாண்டினார்கள், ரெண்டாவது வாசலை தாண்டினார்கள். And they came to the iron gate. இன்னொரு வாசலுக்கு வராங்க. எப்படி சொல்றேன் நீங்க புரியும். முதல் வாசலை தாண்டிட்டாங்க, நீங்களும் நிறைய பேர் தாண்டி இருக்கீங்க. ரெண்டாவது வாசலை தாண்டி இருக்கீங்க. ஆனா இன்னொரு வாசல், அந்த வாசல் எங்கே போகுதாம்? பட்டணத்திற்கு செல்லும் வாசல். கையை கொஞ்சம் உயர்த்துறேன், நேரம் இல்லை, வெளிப்பாடா சொல்லிடுறேன். சின்ன சின்ன வாசல்களை உங்களுக்கு கர்த்தர் திறந்தாரு. ஆனா இன்னொரு வாசல் இருக்கு பாருங்க, அது செல்வாக்கின் வாசல், பட்டணத்திற்கு செல்லும் வாசல், ஒளிமுக வாசல். அந்த வாசலை திறக்கும் போது நீங்க நிக்கிற உயரங்கள், வாலல்ல தலையாயிருப்ப, கீழல்ல மேலாயிருப்ப, எல்லா நிலையிலும் உன்னை ஆசீர்வதித்து. இப்படி உங்களை பத்தி சாட்சி சொல்லட்டுமா? சின்ன சின்ன வாசல்லாம் திறந்திருக்கு. படிச்சுட்டேன் பாஸ்டர், வேலை நினைச்சு பாஸ்டர், கல்யாண வாசல், எல்லா வாசலும் திறந்திருக்கு. ஆனா இன்னும் பட்டணத்துக்கு போகும் செல்வாக்கின் வாசல், ஆளுமையின் வாசல், சுதந்திரிக்கும் வாசல், வியாபார பங்குகளை ஊழியத்தை மகத்துவத்தில் கொண்டு போகும் வாசல். ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? கர்த்தர் தூதர்களை அனுப்பினார். எதற்காக? வாசலை திறப்பதற்கு. அப்போஸ்தலர் நடபடிகள் 16ஆம் அதிகாரம் இருக்கீங்களா? பவுலும் சீலாவும் 25-26 சிறையில் இருக்கிறார்கள். முறுமுறுக்கவில்லை. நடுராத்திரியில் பவுலும் சீலாவும் ஜெபித்தார்கள். ஜெபம் பண்ணி துதி பாடினார்கள். சிறை கைதிகள்லாம் கேட்டார்கள். சடன்லி சடன்லி அங்க வாசிக்கிறோம் என்ன? All the doors were opened.
எல்லா கதவுகளையும் கர்த்தர் திறந்தார். யாக்கோபை கொன்றார்கள். அங்கே ஜெபிக்கல, அங்கே துதிக்கல, ஜெபமும் துதியும் இல்லை. பேதுருவை உள்ள வச்சாங்க, ஜெபிச்சாங்க. கர்த்தர் வாசல்கள் என்ன செய்தார்? பக்க சொல்ல, கதவு திறக்கணுமா? ஜெபிக்கணுங்க. இப்போ இவ சிறைக்குள்ள இருக்காங்க. எல்லா வழியும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி கட்டி வச்சிருக்காங்க. அவங்க கையில வேற எந்த ஆயுதமும் கிடையாது. நீங்க ஆவியில என் கூட வரீங்கன்னு நினைக்கிறேன். அவர்கள் ரெண்டு செய்தார்கள், ஜெபித்தார்கள், துதித்தார்கள். நான் 5 முறை சொல்ல ஆமென். ஜெபித்தார்கள், துதித்தார்கள், ஜெபித்தார்கள், துதித்தார்கள், ஜெபித்தார்கள். இந்த முறை கர்த்தர் தூதனை அனுப்பல, சங்கிலியை கலட்டல, கர்த்தர் அஸ்திபாரத்தையே குலுக்கிட்டார். கையை கொஞ்சம் என் பக்கம் நீட்டுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களை மூடி மட்டுப்படுத்த நினைக்கின்ற சிறைக்குள்ள தூதனை அல்ல, அஸ்திபாரத்தையே கர்த்தர் குலுக்கி எல்லா வாசல்களையும் கர்த்தர் திறப்பார். முதல்ல சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. இதெல்லாம் பைபிளில் எழுதி வைத்தது. இதெல்லாம் பைபிள் எழுதி வைத்திருப்பது எதற்காக என்றால், these things are written aforetime for my learning. நான் கற்றுக்கொள்வதற்காகவும் என்னுடைய வெற்றிக்காகவும் தான் கர்த்தர் வச்சிருக்கிறார். ஒரு ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. பக்க சொல்லுங்களேன், துன்பம் இருக்குங்க, வாசல் திறக்கலைங்க, ஆனா இப்போ நான் ஜெபம் மோடுல போறேன். போற வழியிலே ஜெபம் பண்ணிட்டு போ, தூங்கும் போது ஜெபம் பண்ணு, நிற்கும் போது ஜெபம் பண்ணு. ஜெபம் துதி, ஜெபித்தார்கள், துதித்தார்கள். நான் பைபிளை திருப்பி கடந்த காலத்தில் இந்த டியூஸ்டே சர்வீசஸ்க்காக நான் பைபிளை படிக்கும்போது ஜெக்கரியா 1:18 வாசிக்க நேரமில்லை. 4 கொம்புகள், ஆமென், 4 கொம்புகள் யூதாவுக்கும் இஸ்ரவேலுக்கும் எருசலேமுக்கும் விரோதமாய் அது உயர்ந்திருந்ததாம். அந்த 4 கொம்புகள் உயர்ந்து வந்த காரணமே என்னவென்றால், எவரும் யூதாவிலும் இஸ்ரவேலிலும் இந்த அளவை விட்டு உயர்ந்து விடக் கூடாது என்பதற்காக 4 கொம்புகள் இருந்துச்சாம். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? இன்னைக்கு ராத்திரி ஏன் தெரியுமா இந்த செய்தி உங்ககிட்ட கொண்டு வரேன்? எந்த கொம்பு உங்களை மட்டுப்படுத்துவதோ தெரியாதுங்க. உங்க குடும்பத்துல இந்த அளவு மேல யாரும் வரமாட்டாங்கன்னு எழுதப்பட்ட தீர்ப்பை இன்னைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேர் மாற்றி எழுதிட வேண்டும், மாற்றி எழுதிட வேண்டும். உங்க நெரேட்டிவை சேஞ்ச் பண்ணணும், உங்க ஸ்டோரியை மாத்தி எழுதணும். நான் எழுதுவேன்னு சொல்ற விசுவாசம் உள்ளவங்க மட்டும் தரித்திரத்தையே உங்க ஃபேமிலியில ரீசைக்கிள் பண்ணி உங்க குடும்பமாங்க இதுக்கு மேல நீங்க உயர முடியாது என்று கொம்புகள் இஸ்ரவேலுக்கு கொடுக்கப்பட்டது போல உங்க குடும்பத்துல என்னதான் நீ பண்ணாலும் வீழ்ச்சி தான் வரும், இதுக்கு மேல போக மாட்டீங்க என்ற அந்த நிலையை இன்னைக்கு ராத்திரி நல்லா தலை மேல கைத்தட்டி சொல்லாத ஒரு பலத்த ஆவியின் ஆமென்.
எப்படி முடிக்கிறது? இப்படி நேரம்லாம் 8 மணின்னு வச்சிங்கன்னா இருங்க, 9 மணி ஆகட்டும். உங்களுக்கு தெரியும், நீங்கள் வசனம் இப்போ எடுத்தால் நல்லாயிருக்கும், பட் நேரம் இல்லை. ஆண்டவர் சீஷர்லெல்லாம் மீட் பண்ணுறார், சம்மன் பண்ணுறார். பண்ணும்போது நத்தானியேல்னு ஒரு மனுஷனை கூப்பிட்றார். நத்தானியேல் கேட்க, சும்மா ஒரு ஸ்டோரி மாதிரி சொல்கிறேனே. நத்தானியேல் கேட்கிறார், நம்மளெல்லாம் கூப்பிட்றாரு, யார் கூப்பிட்றாரு அப்படின்னு கேட்டார். நாசரேத்தூரானாகிய இயேசு கூப்பிடுகிறார் என்று சொன்னார்கள். உடனே நம்மால் என்ன, நத்தானியேல் என்ன நம்ம சொன்னார், நாசரேத்திலிருந்து எதுவுமே நல்ல வந்த வரலாறு அப்படின்னா என்ன சொல்றாரு? அவன் பைபிள் தெரியும் அவனுக்கு. நசரேயன் என்று சொல்லக்கூடிய சிம்சோனா இருக்கட்டும் அல்லது நாசரேத் ஊர்ல இருந்து எவனுமே இந்த அளவை தாண்டினதே இல்லையே, நீங்க இப்ப இவர் கூப்பிடுறாருன்றீங்களே, இவர் மட்டும் உயர்ந்துருவாரா? ஆனால் அவர் 30 வயசு அடைந்த போது பரிசுத்தாவியானவரால் வனாந்தரத்துக்கு கொண்டு போய் 40 நாட்கள் ஜெபத்தில் தரித்திருந்தார், உபவாசத்தில் தரித்திருந்தார். ஜெபம் முடிந்த பின்னாடி சரித்திரத்தை மாற்றி எழுதும் கிருபை கர்த்தர் கொடுத்தார். ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? நாசரேத்திலிருந்து ஏதாகிலும் நல்லது வர முடியுமா என்று கேட்ட நத்தானியேலுக்கு பதிலாக தன் வாழ்க்கை கர்த்தர் கொடுத்து ஒரு ஆமென் சொல்ல 3 வருஷம் ஊழியத்தில் தன் நிறைவேற்ற வேண்டிய எல்லாவற்றையும் நிறைவேற்ற முடிக்க வேண்டிய கிருபை கர்த்தர் கொடுத்தார். 3 பேரை தட்டி சொல்லுங்க, என் சரித்திரத்தை நான் சொல்ல சொல்ல என் சரித்திரத்தை நான் மாற்றி எழுதுகிற நேரம் வந்தாயிற்று. எழுதுவீர்களா? தைரியம் இருந்தா, விசுவாசம் இருந்தா, ஜெபம் இருந்தா, பக்கத்துல எங்க பரம்பரையிலேயே என் அளவுக்கும் என் சந்ததி அளவிற்கும் எவரும் உயர மாட்டார்கள். என்ன தெரியுமா சாத்தான் சொல்ல, நீ எழும்புவே ஆனா நிலைக்க மாட்டேன். இப்ப நம்ம மாத்தி எழுதணும், நான் எழும்புவேன், நான் நிலைப்பேன். ஏன்னா இன்னைக்கு ராத்திரி கர்த்தர் வெளிச்சத்தை தராரு, 2 ஜெபத்தை தராரு. ஜெபத்தால ஜெயிப்பேன்னு சொல்றவங்க சொல்லாத ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தருடைய வீட்டுக்கு வந்ததே தேவ அதிகாரத்தோடு லட்சியக்கரையினுடைய விஷயங்களை கர்த்தர்கிட்ட நெகோஷியேட் பண்ணி என் டெஸ்டினியில் அவரை கொண்டு நாங்கள் ஜெயிக்க வேண்டும். ஹல்லேலூயா. சிங்காசனத்துக்கு முன்னாடி இன்னைக்கு நம்ம ரெப்ரசன்ட் பண்றோம் ஜெபத்தால. ஆண்டவர் சொன்னா, நீங்க ஜெபிக்கும் போது, ஆமென், ஹல்லேலூயா, நீங்க சந்தேகப்படாம கேட்டீங்கன்னா நான் அதை தருவேன்ட்டாரு. அவர் சொன்னார், இதுதான் நீங்கள் நம்பிக்கை, என் நாமத்தில் நீங்கள் நீங்க ஜெபம் பண்ணுங்கண்ணே. 3 பேரை தட்டி சொல், நீ ஜெபம் பண்ணு.
Hallelujah. Spiritual laxity. ஏன்னா நீ உனக்கு சோம்பேறித்தனம் பாரு, வேற யாராவது உனக்கா ஜெபம் பண்ணணும். Stop that today. ஜெபம் பண்ணுற தப்பு நான் சொல்லலை, ஆனால் நீ எழுந்துக்கணும்னா இந்த தகப்பன்மாரெல்லாம் பார்த்துருக்கேன். ஒரு 15 நிமிஷம் இன்னைக்கு ஆவியானவர் ஏற்கனவே 20 நிமிஷம் எக்ஸ்ட்ரா சொன்னார். ஆல்ரைட். இந்த தகப்பன்மாரெல்லாம் ஊழியத்தில் விசுவாச பாதையில் இருந்து ஊழியம் செஞ்சு பல ஊழியங்களுக்கு வாரி கொடுத்து நன்மை செஞ்சுட்டு அவங்க சாவறதுக்கு முன்னாடி பிள்ளைங்களை பார்த்து நல்லா இருங்கடான்னு சொல்லிட்டு மறிச்சிடுறாங்க பாருங்க. நான் என் கண்ணால் பார்த்துருக்கிறேன், அவங்க சந்ததியை கர்த்தர் கைவிட்ட வரலாறே கிடையாது. அந்த உடன்படிக்கை சந்ததிகளோட தொடருகிறது. ஏன் தெரியுமா? நான் மறிச்சாலும் உடன்படிக்கை மறிக்காது, அது சந்ததிகளை விடவே விடாது. அதனால தான் இப்படிப்பட்ட செய்திகள் நான் உங்களுக்கு தருகிறேன். நாம சொல்ல மாட்டீங்களா? இன்னைக்கு ராத்திரி உங்கள் வீட்டில் போய் என்னென்ன வாசல்கள், லிஸ்ட் ஆஃப் டோர் பிஸ்னஸில் எது இருக்கோ அதை எழுதி வச்சுட்டு அதுக்கு முன்னாடி நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டிய விஷயம் ஒன்று, வசனத்தின் வெளிச்சம். ரெண்டு, துதி ஜெபம், துதி ஜெபம் ஃபோர்ஸ்ஃபுல்லாக செய்யுங்க. ஆமென். உங்களுடைய ஆவிக்குரிய, உங்க ஆவிக்குரிய நிலையில உங்க ஸ்டேச்சர், உங்க கெப்பாசிட்டி இன் ஸ்பிரிட்டை இந்த நாட்கள் நீங்க இன்க்ரீஸ் பண்ணணுங்க. எங்கேயும் போய் உங்க குறைகளை சொல்லாதீங்க. நீங்க ஆவியில எழுந்துருங்க. மத்தெல்லாம் கர்த்தர் ஜெயமாய் முடிப்பாருங்க. ரெண்டாவது நாள் உங்களை உயிர்ப்பிப்பேன், மூன்றாவது நாள் உங்களை நான் எழுப்பி என் சமூகத்தில் உங்களை பிழைக்கச் செய்வேன்னு சொன்ன தெய்வம் வார்த்தையில் உண்மையுள்ளவராயிருக்கிறார்.